மனிதநேய சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் காசால நடந்து கொண்டிருக்கக்கூடிய இனப்படுகொலையை கண்டித்துக் கொண்டிருக்கிறோம். பாலஸ்தீன மக்களுக்கு நம்முடைய மனிதாபிமான மனித உரிமையை, அதனுடைய ஆதரவை மனப்பூர்வமாக நாம் வழங்குகிறோம். இதுதான் இந்த கண்டன இயக்கத்தினுடைய முழக்கமாக அமைந்திருக்கிறது. கடந்த ஓராண்டாகவே காசாவில் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. இதுவரையில் ஏறக்குறைய பதினோராயிரம் பெண்கள், பதினேழாயிரம் குழந்தைகள், நூற்றி எழுபத்தைந்து பத்திரிகையாளர்கள், நூற்றி இருபத்தைந்து ஐநா ஊழியர்கள்னு ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இருபத்த இருபத்தாறாயிரம் குழந்தைகள் பெற்றோர்களை இழந்திருக்கிறாங்க. ஒரு லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா ஓராண்டில் காசாவோட பெரும் பகுதி அழிக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் இஸ்ரேல் நாட்டோட ஆக்கிரமிப்பு கொள்கைக்கு எதிராக பாலஸ்தீன மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருக்கிறாங்க. அங்கே நடந்துகிட்டு இருக்கக்கூடிய கொடுமைகளுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, கடந்த ஜூன் மாசத்துல பட்டினியால் வாடக்கூடிய பாலஸ்தீனர்கள் உணவுப் பொருள் ஏற்றி வரக்கூடிய லாரியை எதிர்பார்த்து காத்திருந்தப்போ நாற்பத்தஞ்சு பேரை இஸ்ரேல் ராணுவம் சுட்டு கொண்டிருக்காங்க. உணவுக்காக காத்திருந்தவர்களை உயிரையே பறிச்சிருக்கக்கூடிய இந்த கொடூரத்தை பார்த்து எல்லோருடைய இதயமும் நொறுங்கி போயிருக்கு. மனித உரிமைகளுக்கு எதிராக இழைக்கப்படுகிற கொடுமைகளை, இந்த அநீதியை கண்டிக்காம அமைதியா நடந்து செல்ல யாருக்காவது மனசு ஒப்புமா? சில நாட்களுக்கு முன்னாடி இன்னொரு செய்தி வந்துச்சு. காசாவில் மரணத்தின் விளிம்பில் தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு உணவுப் பொருட்கள், மருந்துகள், குழந்தைகளுக்கான பால் பவுடர்கள் அதை எடுத்துக்கொண்டு சென்ற நாற்பத்தி ஏழு நாடுகளை சார்ந்த தன்னார்வலர்களை தடுத்து கைது செஞ்சிருக்கிறது இஸ்ரேல். பன்னாட்டு சட்டங்களை மீறும் இது போன்ற செயல்களை கண்டிக்காமல் நம்மால் இருக்க முடியுமா? காசாவில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இரக்கமற்ற படுகொலைகள் உடனடியாக நிறுத்தப்படணும்.